உங்களுடைய ஓவியத்தையே நீங்க அசிங்கம்னு சொல்லுவீங்களா? இல்ல நீங்க சமைச்ச உணவையே நீங்க வந்து விமர்சனம் பண்ணுவீங்களா? நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்களா? இதெல்லாம் நீங்க ஒரு விளையாட்டா சாதாரணமா சொல்லலாம். ஆனா அதுவே நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்டா, ஒரு படைப்பாளி படைப்பாளியாக இருந்தாலும், இல்ல ஒரு நல்ல செஃப்பாகவோ, இல்ல ஒரு பெரிய ஹோட்டலுடைய அதிபராகவோ இருந்தா இப்படி சொல்லுவீங்களா? நிச்சயமா சொல்ல மாட்டீங்க. ஆனா ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அதுவும் உலக புகழ்பெற்ற, உலகத்துல பல நாடுகள்ல வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு நிறுவனம், தங்களுடைய ப்ராடக்டை இப்படி அசிங்கம்னு சொல்லியே ஒரு marketingstrategy பண்ணி அதை மிகப்பெரிய அளவுல சக்சஸும் பண்ணியிருக்காங்க. அது எந்த நிறுவனம், அப்படி ஏன் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். Volkswagen உலகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம்ங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய நாடுகளுடைய அத்தனை நாட்டு சாலைகளையும் இந்த Volkswagen கார்கள் இயங்கிட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த Volkswagen தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல தங்களுடைய ஒரு காரை அக்லி, அதாவது அசிங்கம்னு சொல்லியே விமர்சனம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல Volkswagen introduce பண்ண ஒரு மாடல் தான் volkswagenbeetle அப்படிங்கிற ஒரு கார். அந்த காரை தான் இவங்க அக்லி அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாங்க. ஏன் தங்களுடைய இந்த காரை ஒரு காரையே வந்து அக்லி, அசிங்கம்னு சொல்லி மார்க்கெட் பண்ணாங்க? அதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியா வைக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன காரணம்? இந்த பீட்டில் கார் லான்ச் பண்ணப்பட்ட சமயத்துல மார்க்கெட்ல இருந்த மற்ற கார்ஸ் மாடல், அந்த அந்த கார்ஸுடைய மாடலுக்கும் இந்த பீட்டிலுடைய மாடலுக்கும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்மந்தம் எல்லாமே இது ஒரு அன்கன்வென்ஷனல், ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு டிசைனாக இருந்துச்சு. இது வந்து மற்ற கார்ஸை விட பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் அப்பீலிங்காகவும் ஒரு லுக்காகவும் இல்லையே அப்படிங்கிற ஒரு தாட் வந்து அந்த அந்த மக்களுக்கு வந்துச்சு. அதையே வந்து அந்த ஒரு எண்ணத்தையே வந்து ஆப்போனன்ட், அதாவது அந்த காம்படிட்டர்ஸ் வந்து ஒரு அக்லி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை பரப்புனாங்க. அதையே வந்து ஒரு அட்வான்டேஜ் அவங்க எடுத்துக்கிட்டு அதை ஒரு marketingstrategy ஆக்குனாங்க. அதாவது அந்த கார் வந்து பாக்குறதுக்கு அசிங்கமா தான் இருக்கு, பட் இதனுடைய திறமை வந்து வேற மாதிரி இருக்கு, உங்களுக்கு தேவையானது வந்து இதுல கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா பண்ணாங்க. Ugly is only skin deep but it takes you it takes you there அப்படின்ற மாதிரி அதை விளம்பரம் பண்ணி இந்த கார் பா காருடைய மாடல் பாக்குறதுக்கு அப்படி இருந்தாலும் இது வந்து அதோடைய வேலையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்யும், உங்களுக்கு முழுமையான திருப்தியை கொடுக்குங்கிற மாதிரி ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை பண்ணி அந்த காருடைய சேல்ஸை பூஸ்ட் பண்ணாங்க. நெகட்டிவ் மார்க்கெட்டிங் நம்ம இன்னைக்கு சொல்றோம், பட் உண்மையிலேயே இது வந்து நெகட்டிவைய பாசிட்டிவா ஆக பாசிட்டிவா ஆக்கக்கூடிய, இல்ல பாசிட்டிவா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மார்க்கெட்டிங் தான் இந்த Volkswagen பண்ணது. பாக்குறதுக்கு அவங்க சொன்ன மாதிரி மாதிரி மற்ற கார்ஸோட இருக்குன்னு தானே கிண்டல் பண்ணாங்க. அதையே இவங்க ஓப்பனா சொல்லி போல்டாக, ஆமா அது அப்படித்தான் இருக்கு, பட் அது செய்ய வேண்டிய வேலையை மற்ற கார்களை விட இது ரொம்ப திறமையாக, ச- ரொம்ப திருப்திகரமாக செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான மெசேஜாக மார்க்கெட் பண்ணாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜினால அந்த கார் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவு எதிர்பார்த்ததை விட நல்லாவே ஒரு சக்சஸ் ஆச்சு. அந்த ஒரு அட்வர்டைசிங்கே வந்து மக்களுக்கு நல்ல ரீச் ஆச்சு. அதாவது marketingstrategy அப்படிங்கிறது தான். காம்படிட்டர்ஸ் நம்ம மேல என்ன விமர்சனம் வச்சாலும் அதையே வந்து நம்மளுடைய அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணி அதையே அவங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும், மார்க்கெட்டை நம்ம பக்கம் திருப்ப முடியுங்கிறத காமிக்கக்கூடிய ஒரு marketingstrategy தான் இந்த volkswagen பண்ண ஸ்ட்ராட்டஜி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.